சமாத்மா அப்படின்னா தன்னுடைய பக்தர்கள் கிட்ட என்னைக்குமே என்ன பண்றது கிடையாது, அவரு ஏற்றத்தாழ்வு பார்ப்பதே கிடையாது. யாரு வந்தாலும் எல்லாத்தையும் சமானமா நடத்தக்கூடியவர். அது வர்றது குரங்கா இருந்தாலும் சரி, ஒரு பறவையா இருந்தாலும் சரி, ராட்சசனா இருந்தாலும் சரி, ஒரு வேடுவனா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண இடைப்பெண்ணா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எப்படி தான் பார்ப்பாரா அவரு? சமமா பார்ப்பாரு. இதுக்கு பேர் தான் சௌஷீல்யம் அப்படின்ற குணம் சொல்றார். தான் எப்படி உயர்ந்தவனா இருந்தாலும், வரவர் எவ்வளவு தாழ்ந்தவரா இருந்தாலும் எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய விஷயம் தான் எங்கன்னு சொல்றாரு, சௌஷீல்யம் அப்படின்ற குணத்தை சொல்றாரு. சமாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷோஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்தியா மயி தே தேஷு சாப்பியகம். கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, எல்லார்கிட்டும் எப்படி இருப்பேன், சமமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனாலும் கிருஷ்ணர் ஏன் அசுரர்களை கொல்ற மாதிரி தெரியுது? கிருஷ்ணர் ஏன் வந்து தேவர்களை மட்டும் காப்பாத்துற மாதிரி தெரியுது? கிருஷ்ணர் ஏன் பக்தர்களை மட்டும் பாதுகாக்கிறார், அபக்தர்களை விட்டுறார் இல்லையா? கிருஷ்ணர் ஏன் பாண்டவர்களை காப்பாத்துறார், கௌரவர்களை விட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ இது வந்து பகவானுடைய குற்றம் கிடையாது, நம்முடைய குற்றம் தான். நாம் கண்ணாடி முன்னாடி போய் நின்னோம் அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு நீங்க சிரிச்சிங்கன்னா அது என்ன பண்ணும்? சிரிச்ச முகத்தோட காட்டும். நீங்க போய் உருன்னு பார்த்தீங்கன்னா அது உருன்னு தான் பார்க்கும். ஒருத்தன் கேள்வி கேட்க முடியாது, அது என்னது, அவன் பார்த்தா மட்டும் சிரிக்குது, நான் பார்த்தா உருன்னு முறைக்குது அப்படின்னா நீ பார்க்கறதுல இருக்கு இல்லையா? நீ சிரிச்ச முகத்தோட பார்த்தா அதுவும் சிரிச்ச முகத்தோட உனக்கு திருப்பி காட்டும். நீ உருன்னு கோத்தா காட்டினா அதுவும் என்ன பண்ணும், உன் மேல கோத்தை தான் காட்டும். அது போல பகவானிடம் நம்ம எப்படி போய் சேர்றோமோ, ஏதாமா பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் அப்படி கிருஷ்ணர் சொல்றார். நீ என்கிட்ட எப்படி வந்து சேர்றையோ அதற்கு தகுந்தால் போல தான் என்ன பண்றேன் நான் பிரதிபலன் கொடுக்குறேன். கற்பக வருஷம் மரத்துக்கீழ போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு செல்வம் வேணும் கேட்டா செல்வத்தை கொடுக்கும். ஐயோ நான் தனியா உட்காந்துருக்கனே, யாராவது வந்து என்னை அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்களோ, சாகடிச்சிருவாங்கன்னு நினைச்சா சாகடிச்சிடும். அப்ப இங்க கற்பக விருஷம் தப்பா, உன் மனசு தப்பா? மனசு தான் தப்பு. அதனால நம்ம என்ன பண்றோம், குருவுக்கு போறதுக்கு முன்னாடி, குரு கிட்ட, பகவான் கிட்ட போறதுக்கு முன்னாடி குரு மூலியமா போறோம். ஏன்னா குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்முடைய எண்ணத்தை என்ன பண்றார், முதல்ல தூய்மைப்படுத்துறார், சொல்லி அனுப்புறார். டே மண்டு, அங்க பகவான் மண்டு போயிரு, நின்னுட்டு என்ன பண்ணாத, பைத்தியக்காரத்தனமா இது வேணும் அது வேணும் போய் கேட்காத, முட்டாள்தனமா கேட்காத, என்ன கேட்கணும் நான் சொல்லி கொடுக்குறேன், அங்க போய் அதை கேளு. சொல்லிட்டு என்ன பண்ணார், நம்மளை ட்ரைன் பண்ணி அனுப்புறார். நம்முடைய சிஷ்யர்களை ட்ரைன் பண்ணி குரு அனுப்புறதுனால தான் நம்ம என்ன பண்றோம், என்னைக்குமே குரு மூலியமா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படிப்பட்டவன் தான் சமாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். எல்லாருக்கும் சமமா இருப்பாராம். ஹோய். ஸோ என்ன ஆகுது, பகவான் வந்து தூதுவனா வரார். ஸோ தூதுவனா வரும்போது என்ன பண்றான், துரியோதனன் வந்து 100 பேரை வச்சு கைது பண்ண வந்தான் இல்லையா, அங்கிருந்து போயிட்டார். போயிட்டதுக்கு அப்புறம் போர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து இன்வைட் பண்ணும், போருக்கு வந்து கூப்பிடணும், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கூப்பிடணும்.
ஸோ கிருஷ்ணர்கிட்ட துரியோதனன் கேட்குறான், கிருஷ்ணா நான் எப்போ வரணும் சொல்லி கேட்குறான். நீ வந்து இந்த துவாதசி எப்போ என்னை வந்து பாரு சொல்லி எழுதி அனுப்பிச்சிட்டார். அர்ஜுனன் கேட்குறான், நான் எப்போ வரணும் அப்படின்னு கேட்குறான். இந்த துவாதசி வந்து பாரு சொல்லி அனுப்பிச்சு வச்சான். ரெண்டு பேரும் கரெக்டாக துவாதசினிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வந்து பார்த்தா கிருஷ்ணன் தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருந்தா முதல்ல துரியோதனன் வந்தான். வந்து பார்த்தான், எங்கே உட்காருதுன்னு யோசிச்சான். இவன் காலுக்கு இல்லையா உட்கார், நம்ம தலையெழுத்து சொல்லிட்டு என்ன பண்ணான், போய் தலை பக்கத்தில் உட்காந்துட்டான். அர்ஜுனன் வந்தான், வந்து கிருஷ்ணனுடைய பாத்துக்கையில உட்காந்துட்டான். கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும், ரெண்டு பேரும் வந்தாலும் தெரியும். தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கார். அப்புறம் மெதுவா கண்ணை திறந்து பார்க்குறாரு. நேரா யாரெல்லாம் தெரியுது? அர்ஜுனன் தெரியுது. அடடே வந்தாச்சா, அப்பயே வந்தாச்சா, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்பாங்கல்ல, உள்ளே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு வந்து கேட்பாங்க, ஓ ரொம்ப நேரம் ஆச்சா வந்து அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அது போல கேட்குறான், வந்துட்டீங்களா, ரொம்ப நேரம் ஆச்சான்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் துரியோதனன், நான் தான் முதல்ல வந்தேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு அதெல்லாம் தெரியாதப்பா, நான் ஃபர்ஸ்ட் பார்த்ததை வந்தா அவங்க ஏதாவது ஆப்ஷன் கொடுப்பேன் சொல்லி கேட்குறான். இல்லை நீ எனக்கு தான் கொடுக்கணும். அர்ஜுனன் விட்டு கொடுத்துட்டான், அவனுக்கே கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டான். அப்போ கிருஷ்ணன் சொன்னான், என்கிட்ட ரெண்டு தான்ப்பா இருக்கு, ஒன்று என்னுடைய சைன்யம் எல்லாம் இருக்கு, இன்னொன்று ஒன்றும் இல்லாத நான் இருக்கேன், எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. சொன்னவொடனே என்ன பண்ணா துரியோதனன், ஏன்னா சைன்யத்தை கொடு சைன்யத்தை கொடுன்னு சொல்லி சொல்லிட்டான். எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இங்கே அர்ஜுனன் வந்து என்ன, கிருஷ்ணா நீ மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். துரியோதனன் சந்தோஷமா போயிட்டான். அப்பா நம்மளுக்கு நல்லா வேலை நல்லா கிடைச்சிருச்சான்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டான். கிருஷ்ணா திட்டுறான், ஏண்டா லூசு, உனக்கு கொஞ்சோட புத்தி இருக்கா, சைன்யத்தை கேட்டு வாங்க வேண்டியதாண்டா, என்ன கேட்டு என்னடா பிரயோஜனம், தான் சண்டையை போட மாட்டேனே சொல்லி கேட்குறான். கிருஷ்ணா சைன்யத்தையே கொடுத்து போய் தொலை அப்படின்னு சொன்னா உருப்பட மாட்டான் இல்லையா? நீ சும்மா வந்து நின்றுட்டு இருந்தா போதும், எங்க நீ இருக்கியோ அங்க வெற்றி கண்டிப்பா என்கிட்ட கிடைக்க போகுது, அதனால நீ இருந்தா போதும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். இங்க நம்ம சமபுத்தியை பார்க்கணும். கிருஷ்ணா நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம், இப்ப துரியோதனை கைது பண்ணிருக்கலாம் இல்ல, அவன் ஊருக்கு தானே வந்திருக்கான், துரியோதனன் தனியா தானே வந்திருக்கான், டேய் பிடிச்ச அவனை தூக்கி உள்ள போடுறா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் அவன் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி உள்ள போட்டிருக்கலாம், சண்டையே முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. இங்க வந்தவனுக்கு தன்னை கைதி பண்ணணும்னு நினைச்சவனுக்கு என்ன பண்ணான் கிருஷ்ணர், தன்னுடைய சைன்யத்தையே கொடுத்து அமிச்சான். இதுதான் சமாத்மா அப்படின்னு சொல்றார். ஸோ கிருஷ்ணர் இப்படிப்பட்ட சமபுத்தியோட எப்படி இருக்காரா, தன்னுடைய பக்தர்கள்கிட்ட தன்னை வந்து ஒருவன் எதிரி நினைச்சா கூட என்ன பண்றான், அவனையும் பார்த்துக்கூடிய அந்த உயர்ந்த புத்தி இருக்கிறனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு, சமாத்மா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு.
சமாத்மா அப்படின்ற நாமத்தினால பகவானை பீஷ்மாச்சாரியார் சொல்றார். பகவான் எப்படி பக்தர்களுக்குள்ளார பேதம் பார்ப்பது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கிறார். சோ அப்படிப்பட்ட பகவான் எல்லாரையும் பக்தர்களை சமமா நடத்துறதுனால அவனுக்கு பேரு சமாத்மா அப்படின்னு பேர் சொன்னார். இப்ப அடுத்த நாம சொல்றாரு சம்மிதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சம்மிதஹ அப்படின்னா அவன் பக்தர்களை சமமாக மட்டும் பார்ப்பது கிடையாது, அந்த பக்தர்களுக்கு அடங்கி இருக்கிறான் அப்படின்றதுனால அவனுக்கு பேரு சம்மிதஹ அப்படின்னு பேரு சொல்றார். சம்மிதஹ அப்படின்னா எல்லா பக்தர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி எப்படி இருக்குமோ அதை போல பக்தருடைய கைவசல் என்ன பண்றாரா பகவான் போய் அடக்கமா அடங்கி இருந்தாராம். கைக்கு அடக்கமானவன் சொல்லி சொல்றோம் இல்லையா, என்ன சொல்ற அதுக்கு ஏதோ தமிழ்ல பழமொழிகள்லாம் இருக்கும்ல, என்னது உள்ளங்கை நெல்லிக்கனி நான் சொன்னேன். இப்ப வேற என்ன சொல்லுவாங்க இல்ல, ஹேண்ட் பேக்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கைப்பாவைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஸோ அது போல பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கார் அப்படின்னா பக்தனுடைய கைக்கு அடங்கி போயிடுவாராம். அதனாலதான் பகவான் என்ன பண்றது கிடையாது, தன்னை கொடுக்கறதே கிடையாது. நீங்க வேணா பாருங்களேன், பக்தியில எனக்கு இது நல்ல உணர்வு இருக்கு. நம்ம பக்திக்கு வந்த பின்னாடி நாம் பகவான் கிட்ட வேண்டது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? எனக்கு தூய்மையா உன்னுடைய நாமத்தை சொல்லணும், எப்பயும் உன்னுடைய சேவையில இருக்கணும் இல்லையா, எப்பயும் உன்னுடைய பக்தியில இருக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம். அதை தவிர மத்ததெல்லாம் கொடுப்பார் இல்லையா? உனக்கு வேணுன்ற செல்வமோ குடும்பமோ இல்லையா, உனக்கு வேணுன்ற பேரோ புகழ் எல்லாத்தையும் பகவான் கொடுத்துட்டே இருப்பார். ஆனா எதை கொடுக்க மாட்டாரு? தன்னை மட்டும் கொடுக்கவே மாட்டார். ஏன்னா தன்னை கொடுத்துட்டா என்ன பண்ணுவான் நம்ம பக்தன், அவனை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட முடியுமா? அதனால பகவான் என்ன பண்ணுவார், தன்னை மட்டும் தராம ஜாக்கிரதை என்ன பண்ணுவார், மத்ததெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். எந்த பக்தன் அதுலயே திருப்தி அடைஞ்சிட்டானோ என்ன பண்றாரு பகவான், சரி இதுலயே திருப்தி அடைஞ்சிட்டான் நம்மளை கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவார். ஸோ அப்படி இல்லாம நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமா பகவான் நமக்கு என்ன கொடுத்தாலும், கிருஷ்ணா எனக்கு இதெல்லாம் வேண்டாமே, நான் இதெல்லாம் கேட்கவே இல்லையே, இதெல்லாம் எனக்கு எத்தனையோ பேர் எனக்கு கொடுத்து ஏமாத்திட்டேன், எனக்கு தர வேண்டியது என்னன்னா நீ தான் வேணும். விருத்ராசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் என்ன பண்றான் அப்படின்னா கிருஷ்ணனோட இந்திரனோட சண்டை போடுறான். சண்டை போட்டு இந்திரன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா விருத்ராசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டான், கொன்னுட்டான். கொல்லும் போது விருத்ராசுரன் ரொம்ப சந்தோஷமா கீழே விழறானான். சொல்றான், உன்னை பகவான் ஏமாத்திட்டான்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். அடே நீ சாக போற சமயத்துல இப்படி என்னடா சொல்ற, பகவான் உன்னை என்ன எப்படா ஏமாத்துவான் அப்படின்னு சொல்லி சொன்னா, பகவான் என்ன பண்ணா, உனக்கு ஏதோ இந்த இந்திர பதவி அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்து ஏமாத்திட்டான். ஆனா எனக்கு என்ன தெரியுமா கொடுக்க போறான், வைகுண்டத்தை கொடுக்க போறான். அதனால நான் இறந்தாலும் இங்க வெற்றி அடைஞ்சிட்டேன், ஆனா நீ ஜெயிச்சாலும் அங்க என்ன ஆயிட்ட, தோல்விதான் அடைஞ்ச அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி பகவான் கிட்ட நாம் எப்பயுமே வந்து சரியான விஷயத்தை கேட்டு வாங்கணுமே தவிர தப்பான விஷயத்தை கேட்டு வாங்கிடக்கூடாது. பகவான் நம்மளை ஏமாத்தான் பாப்பார். இது அதை கொடுத்து என்ன பண்ணுவாரு, அப்படியே அமுச்சு விட்டுற பாப்பார். நம்ம வலுக்காட்டாம நின்று இருக்கணும். கிருஷ்ணா எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு நின்று இருக்கணும். ஸோ அப்படிதான் பிரகலாதன் வந்து கேட்டான். பிரகலாதன் கிட்ட நரசிம்ம வந்து கேட்கிறார், அப்பா உனக்கு என்னப்பா வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். பிரகலாதன் என்ன தெரியுமா சொன்னா, என்ன என்ன வியாபாரி நினைச்சிட்டியா நீ? ஏன்னா வியாபாரிகள் தான் என்ன பண்ணுவாங்க, வந்து கொடுத்ததுக்கு ஏதாவது பொருள் கொடுப்பாங்க. அப்படி நான் ஏதோ பக்தி பண்ணிருக்கேன், நீ வந்து அதுக்கு ஏதோ பலன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னுடைய பக்தி என்ன பண்ணிட்ட, வியாபாரம் பண்ணிட்ட. எனக்கு வியாபாரம் செய்ய தேவையில்லை, தேவர்கள்கிட்ட போய் அந்த அந்த வேலையெல்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். என்கிட்ட வரத்தெல்லாம் கேட்காத, வரம் வரம் கேட்டு கேட்டு என்னை கெடுக்கிறதே நீதான். பிரம்மதேவன் இதான் சொல்றார்.
பிரம்மதேவனுக்கு பகவான் என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார். பிரம்மதேவன் வந்து ரொம்ப காலம் தபஸ்யம் இருக்கிறார். இந்த பிரபஞ்ச தோற்றது ஆரம்பத்துல தபஸ்யம் இருந்து ஒரு கட்டத்துல என்ன பண்றாரு, பகவான் அங்க பிரத்யட்சமாகிறார். பகவான் தன்னை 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 காட்டுறார். காட்டதுக்கு அப்புறம் பகவான் சொல்றார், இனிமேல இந்த உலகத்தை நீ தான் படைக்க போற, இந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரம்மதேவன் வாவ் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்படல. பிரம்மதேவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாராம். கிருஷ்ணா ஏன் என்ன மறுபடியும் கெடுக்க பாக்குற இல்லையா, நான் தான் இப்ப உருப்படி என்ன பண்ண போறேன், இப்பதான் கிருஷ்ணாராமன் பக்தி செய்ய ஆரம்பிக்கிறேன், ஆனா நீ என்ன பண்ற, எனக்கு பௌதிகமான இன்பத்தை காட்டி என்னை கெடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால பகவான் கிட்ட நம்ம என்ன தெரியுமா போய் சொல்லணும், கிருஷ்ணா என்ன உன் கையில வச்சுக்கோ, எனக்கு எது நல்லதோ அதை நீயே பார்த்து செய் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். இல்ல பகவான் என்ன தெரியுமா சொல்லுவாரு, நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். ஏ தாமா பிரபத்தியந்தே தாம் ததயம் வஜாமிகம், நீ என்கிட்ட செல்வத்தை கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன், மனைவியை கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன், குழந்தைய கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன், நீ என்ன கேட்கவே இல்லையே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். அதனால நாம் ஜாக்கிரதை என்ன பண்ணும், பகவான் கிட்ட போகும்போது எனக்கு எது நல்லதோ அதை நீயே கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், பகவான் கிட்ட என்னைக்கும் வேண்ட தெரியணும். சோ அப்படி சம்மிதா பகவான் பக்தனுடைய கைகளுக்கு அடங்கியவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி அடங்கியவனா இருக்கான் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்றாரு. யசோதையனுடைய கையில அடங்கிட்டான. எல்லா தேவர்களும் மேல வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா குடு குடு குடுன்னு ஓடுறாரு. யசோதை பின்னாடியே துரத்திட்டு வரா. துரத்திட்டு வர இந்த காட்சியை பார்த்து எல்லா தேவர்களும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இது சாத்தியமாகும், இந்த ஒரு பரம்பொருளை தேவர்களா இருந்தாலும் சரி இல்ல யோகிகளா இருந்தாலும் சரி யாராலையும் கைப்பற்ற முடியாத இந்த ஒரு பரம்பொருள் ஒரு பெண், அவளும் ஒரு இடைச்சி, அவளுக்கும் சாஸ்திரம்லாம் ஒன்றும் தெரியாது, கையில ஒரு சின்ன குச்சி தான் வச்சுட்டு இருக்கா, அந்த குச்சை வச்சுட்டு ஓடுறா. இவன் என்ன பண்றான், கிருஷ்ணரும் குடு குடு குடுன்னு ஓடுறான்னு, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இப்படி கேட்டுட்டே இருந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ற, யசோதை புடிச்சு கட்டிட்டான். அப்படி பகவான் வந்து தன்னுடைய பக்தனுக்கு கைக்கு அடங்கி இருக்கான, அதனால உனக்கு பேரு சம்மிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல நித்தியசூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானுடைய அங்க வைகுண்டத்துல கோலோக விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்களுக்கு அடங்கி இருக்கான, அவர்கள் சொல்ற பேச்சு தான் கேட்பான பகவான். அவங்க சொல்ற வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா பகவான் போறது கிடையாது. இப்படிதான் ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா பகவானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க வைகுண்டத்துல. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பகவானுக்கு இதயம் எல்லாம் இந்த உலகத்துல இருக்கு. ஏன்னா ஒரு அம்மாவுக்கு என்னைக்குமே நல்லா இருக்கக்கூடிய பசங்களை காட்டிலும் கஷ்டப்படுற பையனை பார்த்தாதான் ரொம்ப கருணையா இருக்கும். ஒரு அம்மாவுக்கு 4 குழந்தைங்க இருக்காங்க, 3 குழந்தைங்க தன்னை பக்கத்திலே இருக்காங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன பண்றான், எங்கேயோ அமெரிக்கால போய் வேலை பண்ணிட்டு இருக்கான். தீபாவளி வந்துருச்சு. ஸோ எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த 3 பசங்க எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிச்சுக்கிட்டு எல்லாரும் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு இந்த 3 பசங்களை காட்டிலும் அந்த 4வது பையன் ஒருத்தன் இருக்கான்ல அமெரிக்கால, அவன் ஞாபகம் தான் வரும். ஐயோ என்ன பண்ணானோ தெரியலையே, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சானா தெரியலையே, இன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டானா தெரியலையே, ஏதாவது இனிப்பு சாப்பிட்டானா தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களாம்.
சோ அப்படி பகவானுக்கு தன்னை சுற்றி எத்தனை ஆத்மாக்கள் இருந்தாலும் பகவானோட இதயம் எல்லாம் இங்கதான் இருக்குமா. சோ அப்படி இருக்கும்போது அந்த பகவான் வந்து கேட்கிறாராம் அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்கிட்ட, நான் கொஞ்சம் கீழே போயிட்டு வந்துட்டுமா, இந்த பூலோகத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களை கொஞ்சம் நான் போய் இந்த கூட்டிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சொல்றாங்களா, வேண்டாம் நீங்க போகாதீங்க, ஏன்னா நீங்க போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்களை சரியா பாத்துக்க தெரியாது. நாங்க எப்படி உங்களை வச்சு மதிப்பும் மரியாதையா பாத்துக்கிறோம், நீங்க அந்த மாதிரி கீழ்த்தரமான இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மதிக்கவே மாட்டாங்க. மேல உங்களை எல்லாரும் குறை சொல்ல வேற ஆரம்பிச்சிருவாங்க. யாரு குறை சொல்ல, ராமனையே குறை சொல்லிட்டாங்க, கிருஷ்ணரை சொல்லவே தேவையில்லை. கிருஷ்ணர் எல்லாரும் திருடன் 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 திருடன், இது வரைக்கும் கிருஷ்ணர் பேர் திருடன் தான். கோபியர்கள் சொன்னாலும் பரவாயில்ல, கிருஷ்ணர் ஒத்துப்பார். கோப கோபியர்கள் திருடன் சொன்னாலும் ஒத்துப்பார். துவாரகையில் இருக்கவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கிருஷ்ணன் திருடன் சொல்லிட்டு. எதுக்காக கிருஷ்ணர் அங்க வெண்ண திருடினார், இங்க சமந்தகமணி திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பலராமர் உள்பட. எல்லாரும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணன் தான் திருடன், கிருஷ்ணன் திருடிட்டு போயிட்டான் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப அங்க இருக்கவங்களாம் சொல்றாங்களா, நீங்க போகாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்களா. ஸோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரி நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கார். தூபம் போடும்போது நிறைய புகை கிளம்பிச்சான். அந்த புகையில பகவானுடைய ரூபம் மறைஞ்சு போயிடுச்சான். அந்த மறைஞ்ச அந்த க்ஷணத்துல என்ன பண்றாரு, அங்க மறைஞ்சு போறாரு, கீழே வராரு, தன்னோட லீலைகள்லாம் முடிச்சுட்டு மேல போயிட்டார். ஒரு க்ஷணத்துல எப்படி முடியும் அப்படின்னா, வைகுண்டத்துல ஆன்மீக உலகத்துல ஒரு க்ஷணம் அப்படிங்கிறது இங்க பல கோடி பிரம்மாவுடைய நாட்கள் இல்லையா, பல கோடி பிரம்மாவுடைய வாழ்நாள் சொல்லி சொல்லலாம். சோ அப்படிதான் என்ன பண்றாரு, பகவானின் கீழே இறங்கி வர வேண்டியதா இருக்கே தவிர பக்தர்களுடைய வார்த்தையை மீற முடியாது. சம்மிதக அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல தசரத மகாராஜன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவான் இந்த உலகத்துக்கு வந்ததே எதுக்காக அப்படின்னா அசுரர்களை அழிப்பதற்காக தான் வரார். அப்படி இருக்கும்போது பகவான் ரெடி ஆயிட்டார். இப்ப நான் ரெடியா இருக்கேன், அசுரர்களை அழிக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்கார். அப்ப யார் வராருன்னா விஸ்வாமித்திரர் வந்து கேட்கிறார் தசரதன் கிட்ட, எனக்கு உடைய பையனை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பையனை குடுன்னு சொல்லி சொன்ன உடனே தசரதன் ஒத்துக்கலையாம். மே ராமஹா அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னுடைய ராமன் சுவாமி, இது என்னுடைய ராமன் சுவாமி, நீங்க வந்து பரசுராமனை நினைச்சு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ராமர் வேற, அவர் தான் கையில என்ன பண்ணுவாரு, ஒரு அந்த கோடாரோட சுத்திட்டு இருப்பார். ஏன் ராமனை பாருங்களேன், ராஜீவ லோச்சனக, அவன் கண்ணை பாருங்களேன் எப்படி தாமரை போல இருக்கு. ராஜீவ லோச்சனகா மே ராமஹ, என் பையன் ராம அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போலதான் நந்த மகாராஜன் என்ன பண்றார், கிருஷ்ணரை, ஏ கிருஷ்ணா என் பாதுகையை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரா, அந்த பாதுகையை தூக்கிட்டு வர தெரியாம தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு மெதுவா ஆடி ஆடி வருவாராம். சோ இப்படி பார்க்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா தன்னுடைய பக்தர்களுக்கு அப்படி அடங்கி இருப்பாராம்.
பகவான் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாம் பகவானுக்கு அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில நாம் பக்தனான பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் தான் நமக்கு அடங்கி இருக்கார். அதுக்கப்புறம் பக்தன் என்ன சொல்றானோ அதுக்கப்புறம் பகவான் அதை தான் கேட்கிறார். பகவான் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பகவான் செஞ்சிட்டு இருக்கார். உண்மையில நாம் தான் எப்படி இருக்கணும், பகவானுக்கு கையில அடங்கி இருக்கணும். நாம் அடங்குறதே கிடையாது. ஆனா பகவான் எப்பயும் அடங்கிதான் இருக்கார், பக்தனுக்கு அடங்கி இருக்கார். அதனால அவனுக்கு பேரு சம்மிதக அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த பகவானுக்கு இன்னொரு பேரு சொல்றார், அசம்மித அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கர் இதை பிரிச்சு சொல்றார். சோ சம்மித அப்படின்னு எடுத்துக்கலாம், அசம்மித அப்படின்ற சந்தியினால் என்ன பண்ணாருன்னா அசம்மித அப்படின்ற வார்த்தை சொல்றார். அசம்மித அப்படின்னா அதற்கு ஆப்போசிட் மீனிங். எவன் ஒருவனை அளக்கவே முடியாதோ, எவன் ஒருவன் அளவு கடந்தவனா இருக்கானோ அவனுக்கு பேரு அசம்மித அப்படின்னு பேர் கொடுக்கிறார். ஒரே ஒரு எழுத்து, ஒரே ஒரு அக்ஷரம் தான் வித்தியாசம். சம்மித அசம்மித கம்ப்ளீட்டா என்ன ஆயிடுச்சு, மீனிங்கு மாறி போயிடுச்சு. சம்மித அப்படின்னா அடங்கி இருக்கான், அசம்மித அப்படின்னா அடங்கவே மாட்டான் இல்லையா? ரெண்டும் அப்படியே ஆப்போசிட் மீனிங். பகவான் கிட்ட ரெண்டு மீனிங்குமே இருக்கு. பகவான் அடங்கியும் இருப்பாரு, அதே சமயத்துல அடங்காம இருப்பார். ரெண்டு மீனிங்கும் பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்கும், நம்ம கிட்ட இருக்காது. சோ அப்படி பகவான் இங்க சொல்றாரு, எதற்கும் அடங்காதவன், எதனாலையும் அவன் அளக்க முடியாது, அதனால அவனுக்கு பேரு அசம்மித அப்படின்னு சொல்றார். போன வாரமே நம்ம இது நிறைய உதாரணங்களா சொல்லியிருந்தோம். எந்த ஒரு பகவானை கோப கோபியர்கள்லாம் அடக்கி வச்சிருக்காங்களோ அந்த பகவானை பிரம்மாவால் என்ன பண்ண முடியல, புரிஞ்சிக்க கூட முடியல. அடக்கி வைக்கிறது அப்புறம் இருக்கட்டும், பிரம்மாவால புரிஞ்சிக்கவே முடியல. பிரம்மா பார்த்து மயங்கி போயிட்டார், இந்த பகவானை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி பக்தர்களுக்கு அடங்கி இருக்கா, பக்தர் அல்லாதவர்களுக்கு அடங்கவே மாட்டான் அப்படின்ற இடத்துல இருக்கான். சோ இப்படிதான் பகவானுக்கு ரெண்டு விதமான குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ பக்தனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பகவானை கொண்டு போய் வித்துட கூட முடியுமா, அந்த அளவுக்கு அடங்கி இருப்பானா. அதனால நம்ம என்ன சொல்றோம், நாமஹட்ட அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாமஹட்ட அப்படின்னு என்ன அர்த்தம்? பகவானை விற்கிற இடம். மக்கள் என்ன பண்றாங்க இந்த உலகத்துல, ஷாப்பிங் மாலுக்கு போக தயாரா இருக்காங்க. ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு நான் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது போல நம்ம என்ன பண்றோம், புது ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன ஷாப்பு? கிருஷ்ணா ஷாப். இந்த ஷாப்ல நீங்க வந்து என்ன பண்ணலாம், கிருஷ்ணனை வாங்கிக்கலாம், கோவிந்தனை வாங்கிக்கலாம், மாதவனை வாங்கிக்கலாம், மதுசூதனை வாங்கிக்கலாம் இல்லையா? யாரை வேணா நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஆனா அதுக்குதான் ஆள் கிடையாது இல்லையா? மற்றதெல்லாம் வாங்குறதுக்கு பிரயோஜனம் இல்லாம குப்பையெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. இதுக்கு எக்ஸிபிஷன் வேற போட்டு விற்கிறாங்க, எது வாங்கினாலும் 5 ரூபாய், எது வாங்கினாலும் 10 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணா அந்த மாதிரி விலை கூட சொல்றது கிடையாது, ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கடா.
என்ன ஃப்ரீயாவே எடுத்துட்டு போங்க, நான் வரேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கிருஷ்ணர் எடுத்துட்டு போகிறது ஆளே கிடையாது. ஸோ அப்படி ஒரு முறை கோபி என்ன பண்ணா அப்படின்னா தயிர் வெண்ணெல்லாம் வித்துட்டு போனலாம். தயிர் வாங்கலையோ தயிர், மோர் வாங்கலையோ மோர், கிருஷ்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன், கோவிந்தன் வாங்கலையோ கோவிந்தன் சொல்லி வித்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாலாம். திடீர்னு பார்த்தா அப்படி என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை கூடையில வச்சு கொண்டு போய் வித்தல்லாமா? பக்தனுக்கு அப்படி அடங்கி போயிடுறானா பகவான். அதனால அவனுக்கு பேரு சம்மிதா. இப்படிப்பட்ட பகவான் நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா? மற்ற கடவுளை என்ன பண்ணுவாங்கன்னா மேல உட்காந்து ஆசீர்வாதம் தான் பண்ணுவாங்க. என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றேன், அவ்வளவுதான், ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுங்க. ஆனா இந்த பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா தன்னையே கொடுத்துட்றாரு. தன்னை கொடுக்கறது மட்டும் கிடையாது, அதை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷமா கொடுக்கறாரு. தன்னை அதுக்கப்புறம் அவன் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற அளவு கொடுத்துறாரு. ஆனா அவனுக்கு பேரு சம்மிதா அப்படின்னு பேர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம்.